தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர் அவர்கள் இதுவரைக்குமே இந்திய அணிக்காக ஒன்பது டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடி இருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக டெஸ்ட் போட்டிகள் அவர் அறிமுகமானாரு. அதன் பிறகு சுமார் நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் மீண்டுமுமே டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடினாரு. இதுவரை அவர் ஒன்பது போட்டிகள்ல நானூத்தி அறுபத்தி எட்டு ரன்களை சேர்த்திருக்காரு. அவருடைய பேட்டிங் சராசரி நாற்பத்தி ரெண்டு ஆகும். நாலு அரை சதங்கள் அடிச்சிருக்காரு. மேலும் இருபத்தைந்து விக்கெட்டுகளை வீழ்த்திருக்காரு. நல்ல ஆல்ரவுண்டராக இருந்தாலுமே அவருக்கு இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல முக்கியத்துவம் கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஏனெனில் இங்கிலாந்துல வழக்கம் போல வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக ஆடுகளங்களே இருக்கும். அங்கு சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு பெரிய வேலை இருக்காது. எனவே ரெண்டு சுழற்பந்து வீச்சாளர்கள் மட்டுமே இந்திய அணியில தேர்வு செய்யப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுல ஒரு ஆல்ரவுண்டரான ரவீந்திர ஜடேஜாவாக இருப்பார், மற்றொருவர் முழு நேர பந்து வீச்சாளராக இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல குல்தீப் யாதவ் அணியில இடம்பெற அதிக வாய்ப்பு இருக்காம். எனவே இவர்கள் ரெண்டு பேருடைய அனுபவத்தின் காரணமாக பிளேயிங் லெவலில் எளிதாக வாய்ப்பு கிடைக்கும். இவங்களை தாண்டி வாஷிங்டன் சுந்தரால அணில இடம்பெற முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. சோ வேகப்பந்து வீச்சாளராக பும்ரா, முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா ஆகியோரோடு பேட்டிங்கிலுமே ரன் சேர்க்கக்கூடிய வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டரான ஷார்துல் தக்கூர் மற்றும் நிதிஷ் ரெட்டி ஆகிய ரெண்டு பேருக்கும் தான் அதிக வாய்ப்பு கிடைக்குமா. சோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய பதினைந்து பேர் கொண்ட பட்டியல் இன்று அல்லது நாளை வெளியாக இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.